Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். இணக்கப்பாட்டு பிரச்சாரத்திற்கு தயாராகும் ரணில் சஜித் கூட்டணி. அரச சேவை சம்பள மறுசீரமைப்புக்கு அமைச்சரவை அங்கீகாரம். இருபத்தி நான்கு மணத்தியாலத்தில் பதினோரு சிறுமியருக்கு நேர்ந்த கதி. கொழும்பு புறநகர் பகுதியில் விஷவாயு கசிவு, இருவர் உயிரிழப்பு. இருநூற்றி இருபத்தைந்து எம்பிக்களுக்கும் வழங்கப்படவுள்ள புதிய துப்பாக்கிகள். யாழில் இரு குழுக்களுக்கிடையே வெடித்த வன்முறை, தீக்கிரையான பெறுமதியான சொத்துக்கள். அஞ்சல் மூல வாக்களிப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாட்டில் இன்று இடியுடன் கூடிய மழை. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ரணில் விக்ரமசிங்கவின் வாக்குச்சீட்டு குறித்த இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் குழுவிற்கு நியமிக்கப்பட்டுள்ள பிரதிநிதிகள் வாக்குச்சின்னம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் நேற்று இரவு விசேட கலந்துரையாடலை நடத்தியுள்ளனர். சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பல அரசியல் குழுக்கள் இணைந்து செயற்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் நிறைவேற்று பணிப்பாளர் பிரசன்ன சியாமால் செனரத் தெரிவித்துள்ளார். எனினும் ஜனாதிபதி இதே சின்னத்தில் போட்டியிட தயாராகி வருவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. தேர்தல் குறிப்பில் குறித்த சின்னம் இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழு ஏற்கனவே கூறியிருந்தது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான தேர்தல் சின்னங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளன. விசேட வர்த்தமானி அறிவித்தலூடாக தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தல் குறிப்பை அறிவித்துள்ளது. அதற்கமைய அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்களின் எண்ணிக்கை எண்பத்தி நான்கு ஆகும். அத்துடன் அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்படாத நூற்றி பதினைந்து அடையாளங்களும் வர்த்தமானி அறிவித்தலில் உள்ளடங்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் அனுர தரப்பை இலக்கு வைத்து சஜித் பிரேமதாச அணியும் ரணில் விக்ரமசிங்க அணியும் பிரச்சாரங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இணக்கப்பாட்டுடைய பிரச்சார நடைமுறையின் மூலம் இரு அணிகளும் சாதகமான வெற்றியை நோக்கி நகர்வதாக அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகியுள்ளது.
ரணில் விக்ரமசிங்க அல்லது சஜித் பிரேமதாச இருவரில் யார் வெற்றி பெற்றாலும் அது அவர்கள் இருவருக்கும் சாதகமான பிற்கால அரசியல் நகர்வையை வகுக்கும் என கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் இரண்டாவது விருப்பு வாக்கை குறிவைத்த ஒரு பிரச்சாரத்தை நடத்துவதே இரு அணிகளினதும் நோக்கம் என கூறப்படுகிறது. தற்போதைய அரசியல் ஓட்டத்தின்படி எந்த வேட்பாளரும் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் வாக்குகளை பெற முடியாது என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே சஜித் மற்றும் ரணில் சஜித் தரப்புகளுக்கு இருக்கும் ஒரே வழியாக இரண்டாவது விருப்பு வாக்கு காணப்படுகிறது. இரண்டாவது விருப்பத்தை கருத்தில் கொண்டு சஜித்தின் தரப்போ அல்லது ரணிலின் ஆதரவாளர்களோ ஒருபோதும் அனுரவுக்கு விருப்பத்தை தெரிவிக்கவில்லை என்பது அண்மைய அரசியல் நடைமுறைகளில் அறிய முடிகிறது. சஜித் பக்கம் இணைந்த கூட்டணியும் ரணிலுடன் ஒன்று சேர்ந்த தரப்பினரும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான முறையிலான கருத்துக்களை முன்வைப்பதை காணக்கூடியதாயுள்ளது. இது அரகலய ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் நிலவும் ஜேவிபிக்கு வலுக்கும் ஆதரவு மீதான அச்சத்தின் விளைவு என சாட்டப்படுகிறது. எனினும் தேசிய மக்கள் சக்தியின் இலக்கு ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறுவதுதான். அதன்படி அவர்களின் வாக்கு பிரச்சாரம் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மொட்டு கட்சிக்கோ ரணில் தரப்புக்கோ சஜித் தரப்புக்கோ உள்ளக போட்டி தொடராவிட்டாலும் வெளியாக இலக்கு அனுரவாக இருக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துக்களில் வெளிவருகிறது. அரச சேவையிலோ அனைத்து பிரிவுகளிலும் சம்பளத்தை திருத்துவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதுகுறித்து வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன கருத்து தெரிவிக்கையில், அரச சேவையில் சம்பளம், வேதனங்கள் மற்றும் ஏனைய பணிக்கொடைகளை மீளாய்வு செய்து அரச சேவையில் உள்ள அனைத்து பிரிவுகளிலும் சம்பளத்தை திருத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான முன்மொழிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்துவதற்கான விதந்துரைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நிபுணத்துவ குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் முன்னாள் செயலாளர் உதய செனவிரத்னவின் தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அரசு உத்தியோகத்தர்கள் மற்றும் அரசு துறையின் பிரதான தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடியுள்ளது. இதன்போது கிடைத்த தகவல்களை பகுப்பாய்வு செய்த பின்னர் இடைக்கால அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இலங்கையில் பதினாறு வயதுக்குட்பட்ட பதினோரு சிறுமியர் தகாத முறைக்குட்படுத்தப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் ஐம்பது வயதான விவசாயி என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விவசாயி கபுகொல்லாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூன்று சிறுமியரை ஓராண்டு காலமாக பாரதூரமான முறையில் தகாத செயற்பாட்டுக்கு உட்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த குற்றச் செயலுடன் தொடர்புடைய விவசாயி குறித்த சிறுமியரின் குடும்ப உறுப்பினர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கம்புருப்பிட்டி, கிங்கம, வெலிகம, கதிர்காமம், நெல்லியடி, கிங்கமுவ, கலவான மற்றும் மாத்தறை ஆகிய போலீஸ் பிரிவுகளிலும் சிறுவர்கள் தொடர்பான இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்கள் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு மாலபே பகுதியில் வீடொன்றில் விஷவாயு கசிவினால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாலபே ஜெயந்தி மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடொன்றில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அறுபத்தைந்து மற்றும் நாற்பத்தி மூன்று வயதான இரண்டு பேரே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த இருவரினதும் சடலங்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. ரசாயன வகைகளை கலந்த போது வாயு கசிந்து இதனால் சுவாச பிரச்சினைகள் ஏற்பட்டு இருவரும் உயிரிழந்திருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் என்ன வகையான விஷவாயு என்பது குறித்து இன்னமும் கண்டறியப்படவில்லை. வீட்டில் விஷவாயு பரவியிருப்பதனால் விசாரணைகளை முன்னெடுப்பதில் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருநூற்றி இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் கைத்துப்பாக்கிகளுக்கு மேலதிகமாக புதிய ரீபீட்டர் துப்பாக்கிகளை வழங்க பாதுகாப்பு அமைச்சு ஏற்பாடுகளை செய்துள்ளது. இருநூற்றி இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ரீபீட்டர் துப்பாக்கிகளை வழங்க முடியும் என பாதுகாப்பு அமைச்சு நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கு அறிவித்துள்ளது. இதனால் நேற்று வரை சுமார் ஐந்து எம்பிக்கள் ரீபீட்டர் துப்பாக்கிகளை பெற விண்ணப்பித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக வெளியிடப்பட்ட சீன தயாரிப்பான கைத்துப்பாக்கிகள் பழையவை என்றும் சில கைத்துப்பாக்கிகள் செயல்படாத நிலையில் இருப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சேந்தான்குளம் பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக பாரிய தீப்பரவல் சம்பவம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த வன்முறை நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் ஏற்பட்ட மோதலின் போது சேந்தான்குளம் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மூன்று படகுகளில் தீ மூட்டப்பட்டுள்ளது. இதன்போது சில வாடிகளும் எரிந்து நாசமாகியுள்ளது. இதனையடுத்து அப்பகுதி மக்களால் தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்கெடுப்பை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் தேதிகளில் நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி செப்டம்பர் நான்காம் தேதி மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கான விசேட நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த மூன்று தினங்களில் அஞ்சல் மூலம் வாக்களிக்க தவறியவர்களுக்காக செப்டம்பர் மாதம் பதினோராம் மற்றும் பனிரெண்டாம் தேதிகள் வாக்களிப்புக்கான மேலதிகமாக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலையில் அல்லது இரவு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமேல் மாகாணத்திலும் அம்பாறை, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.